ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி எந்திரிச்ச உடனே முத வேலை சாதத்தை வச்சுட்டேன். இல்லைன்னா ரெண்டு அடுப்பில் வந்து ஒரு அடுப்பில் பால் டீயும் ஒரு அடுப்பில் எனக்கு டீ போடுவேன். இன்றைக்கி என்ன பண்ணிட்டேன், லேட்டாக எந்திரிக்கவும் டக்குன்னு வந்து எடுத்தோடனே சாதத்தை ஒரு அடுப்பில் வச்சிட்டேன். ஏன்னா டீயெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். அது வந்து லேட்டாகும் சாதம் வேகிறதுக்கு. அதுக்காக அதை அடுப்பில் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன இன்றைக்கி சமையல் பார்த்திங்கன்னா காய்கறிகள் எல்லாமே ரெண்டு ரெண்டு காய்கறியாக கிடந்துச்சு பார்த்துக்கோங்க. வெண்டைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி, பீட்ரூட்டு 5 காய் போட்டு இன்றைக்கி சாம்பார். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கிடந்துச்சு. எல்லாத்தையும் போட்டு இன்றைக்கி சாம்பார் வச்சுருவோன்னு சொல்லிட்டு சாம்பார் வச்சுட்டேன். இது வந்து கேரட்டு பொரித்து டிஃபனுக்கு வச்சு விடணும் என் மகளுக்கு. அதுக்காக நான் டக்கு டக்குன்னு பண்ணிக்கிட்டு இருந்தேன். நேற்று வச்சது வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா இருந்துச்சு. அதனால் குழம்ப வச்சு அதை கிளறிக்கிறலாம், கேரட்டை ரெடி பண்ணிட்டோம்னா அப்படியே அனுப்பிடலாம், டிஃபனு கட்டிடலான்னு சொல்லிட்டு கேரட்டை சாதம் இங்கிட்டு வெந்துக்கிட்டு இருக்கேன், அங்கிட்டு கேரட்டு ரெடி பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா காலை டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரவா தோசை. ரவா தோசை என் மகளுக்கு சுத்தமாக பிடிக்காது. சரி என்ன பண்ணலான்னு பார்த்தா ஒரு கிளாஸ் ரவை இருந்துச்சு. டக்குன்னு ரவையை கிண்டிட்டேன். உப்புமாவை கிண்டி கொடுத்துடலாம், வேறு என்ன பண்ணுறது, அந்த பிள்ளைக்கு ரவை தோசை மட்டும் பிடிக்கவே பிடிக்காது. சரின்னு சொல்லி டக்குன்னு ஒரு ஆளுக்கு உப்புமா பண்ணேன். ஒரு கிளாஸ் ரவை இருந்துச்சு. டக்குன்னு உப்புமா கிண்டி விட்டேன். அதனால தான் வீட்டில் ஜாமான் இங்கே இருந்தால் தான் நம்ம டக்கு டக்குன்னு செய்ய முடியும். ரவை இருந்துச்சு, தப்பிச்சேன். ஒரு கிளாஸ் தான் இருந்துச்சு, அதை அப்படியே போட்டு உப்புமாவை கிண்டி விட்டு அதுக்கடையில் பார்த்தீங்கன்னா என் மகன் எழுந்திரிச்சிட்டான். அம்மா டீ பழையபடி அவனுக்கு சுட வச்சேன். இந்த பாருங்க, அவரைக்காய், வெண்டைக்காய், ஒரு கத்திரிக்காய், முள்ளங்கி, பீட்ரூட்டு எல்லாத்தையும் போட்டு சூப்பர் சாம்பார் இன்றைக்கி அருமையாக இருந்துச்சு. உண்மையிலேயே எல்லா காயும் போட்டாலும் அது ஒரு டேஸ்ட்டு தான் போல். நாளைக்கு எங்களுக்கு வந்து எங்கள் ஊரில் சந்தையில் காய் வாங்கிடுவோம். இது வந்து 1/4 கிலோ அரை கிலோ அப்படி இருக்குமா, நிறைய வச்சு கீழே போடுறதுக்குன்ட்டு நான் அளவாக பண்ணிவிட்டு மிச்சத்தை வச்சுருவேன். பார்த்தீங்கன்னா அதில் அஞ்சாறு அஞ்சாறாக மிஞ்சிச்சு. இன்றைக்கி எல்லா காய்கறி சூப்பு மாதிரி எல்லா காயும் போட்டு சாம்பார் வச்சேன். மொத மொத வெண்டைக்காயை நல்லா வதக்கி விட்டுட்டேன். ஏன்னா அந்த வழுவழுப்பு தன்மை போயிடும், இல்லைன்னா சாம்பார் நல்லா இருக்காதுன்ட்டு மொத மொத வெண்டைக்காயை போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டு வதக்கி விட்டு சாம்பாரை வச்சு விட்டேன்.
சாம்பார் செம டேஸ்ட் மக்களே, நீங்கள் செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? என் மகன் வந்து இன்றைக்கி என்னவோ தெரியல, வீட்டுக்கு வந்துட்டேன் சாப்பிட்றதுக்கு. சாப்பாடு கொடுத்து விட்டேன், அதை கொண்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வந்துட்டு இது என்னம்மா பீட்ரூட் குழம்பா அப்படின்னு கேட்டாடி. சாம்பார்ரா அப்படின்னு. எல்லா காயும் சத்து இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரவா தோசையை ரெடி பண்ணேன். சுட சுட ஆவி பறக்குது பாருங்க. பார்த்தா ரவா தோசைக்கு சட்னி அரைக்கணும்னா டைமே சுத்தமாக இல்லை. என்ன பண்ணுறது, சரி சாம்பார் வச்சு சாப்பிட்டுக்குருவோன்னு சொல்லிட்டு டக்குன்னு சாம்பார் ஒரு பக்கம் ரெடி ஆனோடனே தப்பிச்சேன் நான். அப்படியே வந்து ரவா தோசை சாம்பார், சட்னியெல்லாம் அரைக்கலை. இங்கே பாருங்க, என் மகன் கிளம்பிட்டேன். நான் அப்போ தான் ரவா தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன். சரின்னு டக்குன்னு சாப்பாடை ரெடி பண்ணி அவனுக்கு டிஃபனை கட்டி விட்டு கிளப்பி விட்டாச்சு. அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ரவா தோசையும் பாப்பாவுக்கு என்ன பாருங்கள் உப்புமா, அதில் கொஞ்சம் மிஞ்சிருச்சு. அந்த உப்புமாவும் ரவா தோசை ரெண்டுக்குமே காம்பினேஷன் சாம்பார் தான். அதை வச்சு சாப்பிட்டாச்சு. இது வந்து கேரட் பொரியல், கலர்ஃபுல் சாம்பார் அப்படி தான் இன்றைக்கி சொல்லணும். பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பொரியல், தயிர், இது வந்து உப்புமா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் இவ்வளோ தான். பாருங்கள், பிள்ளைங்களுக்கு டிஃபன் கட்டினதெல்லாம் மிச்சம் மிச்சம் வச்சு இன்றைக்கி என்னென்னு தெரியல, ஒரே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. மதியானம் லஞ்ச் அக்கா இதை தான் சாப்பிட்டேன். சாம்பார் சாதம், குருமா சாதம், கேரட் பொரியல், தயிர் சாதம், இது வந்து முருங்கைக்கீரை பொரியல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மலர்ராஜா சேனலை.